நாங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் கொண்டு செல்கிறோம் அதில் முக்கியமாக இந்த மக்கள் நிதியை அரசு கஜானாவிலே சேர வேண்டிய நிதியை ஆட்சியாளர்களுடைய வீட்டு கஜானாவுக்கு செல்வது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் இந்த வார பிரதான கோரிக்கையாக இருக்கிறது குறிப்பாக மக்கள் தன் வீட்டுக்கு கொண்டு போனார் ஸ்டாலின் என்று நாங்கள் ஒவ்வொரு பகுதியிலே மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம் எப்படி என்று கேட்டால் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வீதம் தாஸ்மாக விளை வைத்து கூடுதலாக வசூல் செய்கிறார்கள் ஒன்றரை கோடி பாட்டில்கள் விற்கிற போது ஒரு நாளைக்கு பதினைந்து கோடி ரூபாய் என்று சொன்னால் ஆண்டுக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அரசு கஜானாவிலே சேர வேண்டிய அரசு கருவூலத்திலே சேர வேண்டிய அந்த மக்களுடைய பணம் இன்றைக்கு அதிகார வர்க்கத்தினுடைய முதலமைச்சர் குடும்பம் முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு சென்று சேர்கிறது இதே இன்னொரு புறத்தில் நூறு நாள் வேலைக்கு சம்பளம் கூட தர முடியாத ஒரு அவல நிலையில் இந்த அரசு கைவிரித்த போது புரட்சி தலைமையா எடப்பாடியார் அவர்கள் தலைநகர் டெல்லி சென்று பேசி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போது கோடியை தமிழ்நாட்டு மக்களுடைய மக்களுக்கான பணத்தை பெற்றுத்தந்தார் ஆக மக்களுக்கு சேர வேண்டிய அரசு கஜாரில் சேர வேண்டிய பணத்தை தங்களுடைய சொந்த வீட்டு நலனுக்கு கஜானாவில சேர்க்கிற ஸ்டாலினுக்கு மட்டியில் மக்களுக்கான பணத்தை புரட்சி தமிழக எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் ஆள் அம்பு சேனை முதலமைச்சர் பதவி அமைச்சரவை என்று எதுவும் இல்லை என்றாலும் மக்கள் மீது அக்கறையின் காரணமாக அதிகாரம் இல்லாமல் அவர் இன்றைக்கு சாதித்து காட்டுகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிகாரத்துக்கு வந்து மகத்தான மக்கள் சேவை ஆற்றுவார் அதற்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தினுடைய மகத்தான வரவேற்பே சாட்சியாக இருக்கிறது இன்றைக்கு மின்சார கட்டண உயர்வு இன்றைக்கு சொத்து வரி உயர்வு சட்ட ஒழுங்கு சீரழிவு எல்லாமே சந்தி சிரித்து கொண்டு இருக்கிறது அதிலே முதலமைச்சர் இன்றைக்கு மக்களை ஏமாற்றுவதில் இந்த நான்கு ஆண்டுகளில் கிண்ண சாதனை படைத்திருக்கிறார் மிக விரைவில் உலக சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது ஏற்கனவே மக்களோடு முதல்வர் என்று சொன்னார்கள் முதல்வரின் முகவரி என்று சொன்னார்கள் அம்மா காலத்தில்தான் முதலமைச்சருடைய தனிப்பிரிவு செயல்பட்ட போது அதற்கென்று அதிகாரி ஐஏஎஸ் அதிகாரி அந்த புகார் வந்த உடனே ஆன்லைன் புகார் வந்த உடனே அதை உடனடியாக தீர்ப்பார்கள் ஆனால் இவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவருடன் முதல்வர் முகவரி என்று சொன்னார்கள் அந்த முதல்வர் முகவரி எங்கே தொலைந்து போனது எங்கே காணாமல் போனது என்று தெரியவில்லை இப்போது உங்களோடு ஸ்டாலின் என்று இன்றைக்கு ஒரு புதிய பெயரை சூட்டியிருக்கிறார்கள் ஆகவே பெயர் சூட்டு விழா நடத்துகிறதே தவிர அந்த குழந்தையை பாலூட்டி சோறுட்டி சீராட்டி வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்தார்களா என்றால் இல்லை அதுபோல் தான் இவருடைய திட்டம் பெயர் சூட்டுவார்கள் அதோடு மறந்து விடுவார்கள் மக்களுக்கும் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை அவர்களுக்கும் தெரியவில்லை நாங்கள் மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற அந்த பணியை செய்து கொண்டு இருக்கிறோம் ஆகவே ஐநூற்றி இருபத்தைந்து வாக்குறுதிகளில் அவர் இன்றைக்கு பத்து சதவீதம் நிறைவேற்றிவிட்டு எட்டு சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று ஒரு பச்சை பொய்யை பேசுவதை தோல் காட்டுகிற நெஞ்சுறமிக்க ஒரே தலைவராக புரட்சி தலைமுறை எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணத்தை நடத்துகிற காரணத்தால் மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பு நமக்கு கிடைத்தது அவர்கள் வந்து தொலைநோக்கு திட்டங்களை கொடுத்து அடித்தளம் அமைத்து கொடுத்த காரணத்தினால்தான் கட்டமைப்பை உருவாக்கிய காரணத்தினால்தான் இப்போது நமக்கு ரிசல்ட் வரும் இப்போ ஒரு ஒரு குழந்தை பத்தாவதுலேயோ பன்னெண்டாவதுலேயோ கல்லூரியிலோ அவங்க சாதனை படிக்கிறாங்கன்னா அவங்களுடைய அந்த அடித்தளத்தை நாம் தான் அது தெரியும் அதே போல இன்றைய சாதனை என்பது நேற்றைய அறிவிப்பு தானே தவிர இவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாடு பின்னுக்கு தெரிவிப்பதுதான்

தாவேக்கா எதிர்க்கிறாங்க நான் தமிழர் எதிர்க்கிறாங்க அன்புமணி ராமதாஸ் எதிர்க்கிறார் ராமதாஸ் ஐயா எதிர்க்கிறார் எல்லா பேருமே எதிர்க்கிறாங்க அந்த எதிர்க்கிறவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிற போதுதான் அந்த எதிர்ப்பு அந்த நோக்கம் நிறைவேறும் நமக்கு நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் இப்போது ஆதரவாக எத்தனை கட்சிகள் இருக்கிறது திமுக என்று பார்த்தால் அவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அல்லது திருமாவளவன் கட்சியோ பல்வேறு மாற்று கருத்தோடு இருந்தாலும் கூட ஒரு இருபது சதவீதம் அவர்களுக்கு ஆதரவு என்று சொன்னால் எண்பது சதவீதம் திமுகவை எதிர்க்கிற நிலையிலே இருக்க திமுக இனி ஆட்சிக்கு வரக்கூடாது மக்கள் விரோத அரசு மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை மக்களை ஏமாற்றுகிறார்கள் வாரிசு அரசியல் ஜனநாயக படுகொலை என்று ஒரு லட்சம் காரணங்களை அடுக்கிறார் அப்படி இருக்கிற போது அந்த எதிர்ப்பு நிலையில இருப்பவர்கள் எல்லோரும் உங்கள் நோக்கம் நிறைவேற வேண்டும் இப்போது எதிர்க்கிற கட்சிகளிலே ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அனுபவம் கொண்ட ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கையில அனுபவம் கொண்டிருக்கிற மக்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கிற தலைவராக முதன்மை தலைவராக புரட்சி ஐயா எடப்பாடி இருக்கிறார் ஆக இந்த எண்பது சதவீதம் என்பது முப்பது சதவீதமோ பத்து சதவீதமோ பத்து சதவீதமோ இருபது சதவீதம் பிரிந்து நின்றால் நம்முடைய நோக்கம் என்பது சிதைந்துவிடும் ஆகவே அனுபவத்தின் அடிப்படையிலும் அவருடைய அந்த கல நிலவரத்தை உள்வாங்கிக் கொண்டதன் அடிப்படையிலும் இது ஏதோ நாம் எதிர்க்கிறோம் என்று சொல்லி அரசியல் செய்யாமல் உண்மையிலேயே மக்களுக்கு விடிவு காலம் கிடைக்க வேண்டும் என்கிற உண்மையான மக்கள் மீது அக்கறையின் காரணமாகத்தான் எதிர்ப்பவர்கள் எல்லோரும் ஓரணியிலே நின்று நம்முடைய நோக்கத்தை லட்சியத்தை அடைய வேண்டும் மக்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று மக்களுடைய எதிர்பார்ப்பை தான் அவங்க பெரிய பெரிய சொல்றாங்க இவங்க எல்லாம் இணைகிறதுக்கு தடையா நீங்க சேர்ந்து இருக்கிற பாஜக இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க ஒரு கட்சிக்காக இத்தனை கட்சிகள நீங்க கூட்டணி அதாவது நீங்க கேட்கிற கேள்வியில வந்து நான் தெளிவா உங்களுக்கு பதில் சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய பிரதான நோக்கம் என்ன எங்களுடைய பிரதான நோக்கம் இந்த அரசு ஆளுகிற திமுக ஸ்டாலின் அரசு மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை மக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது மக்களை ஏமாற்றியிருக்கிறது மக்களை வஞ்சித்திருக்கிறது உழைப்பவர்களுக்கு இங்கே இடம் இல்லை ஏழை எளிய சாமான சட்டம் ஒழுங்கு சர்ணி சிரிக்கிறது லாக்கம் தத்து இருபத்தி பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க விலைவாசி விண்ணமுத்து அளவில் மின்சார கட்டணம் சொத்து வரி இதெல்லாம் எதிர்க்கிறோம் இதெல்லாம் வந்து சீர்படுத்தணும்னு நினைக்கிறோம் இதோடைய உங்களுடைய நோக்கம் நல்ல நோக்கம் ஆக நல்ல நோக்கத்திற்காக நாம் எந்த தியாகத்தை வேண்டுமானாலும் செய்யலாம் அந்த அனுபவத்தை கல நிலவரத்தை தான் இன்றைக்கு மக்களுடைய எண்ணத்தை தான் மாண்முக எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு பிரச்சாரத்தில் வரைக்கும் போயிருக்காரு முதல் கட்டத்தில் எந்த இடத்திலையாவது அவருடைய அந்த வீர உரையிலே எழுச்சி உரையிலே தலைமை உரையிலே குறை காண முடியுமா என்பதை நீங்களே சொல்லுங்க அவர் இந்த களத்திலே திமுகவை எதிர்ப்பதிலே நீண்ட அனுபவம் பெற்ற ஒரு முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்கட்சி தலைவர் நாளைய முதலமைச்சர் எட்டு கோடி தமிழருடைய நம்பிக்கை என்கிற அந்த நம்பிக்கையோடு பேசுகிறார்

தனிப்பட்ட முறையிலே ஒருவர் எடுக்க உண்மை வெளிவரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது நிச்சயமாக அதில் ஈடுபட்டவர்கள் அதுல தண்டனை அறிவிக்க வேண்டும் என்பதில் அதிமுக புரட்சி தலைமுறை எடப்பாடியார் உறுதியாக இருக்கிறார் எங்கள் மாநகர மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் அதை முன்னின்று இந்த மாநகராட்சியுடைய ஊழலை அம்பலப்படுத்துவதில் போராட்டம் நடத்தி இருக்கிறார் வழக்கு இன்றைக்கு இன்பத்துறை அவர்கள் நம்முடைய வழக்கறிஞர் துறை செயலாளர் புரட்சி தலைமுறை எடப்பாடியை வழிகாட்டுவதோடு இங்கே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது வழக்கறிஞர் குழு இதற்கென்று அமைக்கப்பட்டு மிக அந்த உண்மையை மக்களுக்கு சொல்ல வேண்டும் ஏன்னா ஐநூறு கோடின்றாங்க ஆயிரம் கோடின்றாங்க எத்தனை கோடின்னே தெரில மக்களுடைய வரிப்பணம் அது மக்களுடைய அதுதான் நான் சொன்னேன் அரசு கஞ்சா சேர வேண்டிய பணம் எல்லாம் அதிமுக என்று இருக்கிற போது அது பாதுகாப்பாக இருந்தது அதை நாங்கள் பெட்டகமாக பாதுகாத்தோம் இப்போது திமுக என்று வருகிற போது அது அரசு கஞ்சாலை சேர வேண்டிய பணம் என்று எங்கள் வீட்டு பணம் என்று சர்வ சாதாரணமாக எடுத்துட்டு போகிறார்கள் அது ஒரு குற்றம் என்ற உணர்வு கூட இல்லாமல் அவர்கள் கொள்ளையடிப்பதை கலையாக பார்ப்பதுதான் வேதனையின் உச்சமாக இருக்கிறது ஆடி வந்து ஆவணி போனா எல்லாம் நீங்க கிராமத்துல பல சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆடி அம்மாவா இருக்க முத்தீஸ்வரர் கோயில கூட்டத்தை அதனால முன்னோர்கள் எல்லோருமே நமக்கு சொல்லியிருப்பார் அம்மாவினுடைய ஆன்மாவும் புரட்சித்தருடைய ஆன்மாவும் நமக்கு என்றைக்கும் துணையாக நின்று இது கட்சி சாமானிய கட்சி அல்ல பல பேர் உயிரை கொடுத்து தியாகம் செய்து இரத்தத்தை செஞ்சு உருவாக்கி வளர்த்த இந்த இயக்கம் நிச்சயமாக மக்களுக்கு இன்னும் ஆண்டுகள் அம்மா சொன்ன கனவு எனக்கு பின்னாலும் ஆண்டுகள் ஆட்சி இந்த அதிகாரத்தில் மக்களுக்கு சேவை செய்யும் அது அவருடைய தலைமையிலும் வழிகாட்டுதிலும் அனைத்துமே அண்ணா திராவிட முன்னேற்ற பெற்றாலும் வீடு நடை கொடுத்து வெற்றி வரலாறு படைக்கும் இது ஆடி அம்மாவை அம்மாவினுடைய ஆன்மாவும் புரட்சித்தருடைய ஆன்மாவும் புரட்சி தன்னுடைய எடப்பாடியருக்கு துணை நிற்கும் மக்களை வாழ வைக்கும் என்பதுல எந்த அளவும் எல் முனை அளவும் சத்தே புரட்சித்தவங்க எடப்பாடியா சொல்லிட்டே இருக்காருல்ல ஒரு திரும்பி கூட்டி கழிச்சு பாருங்க கணக்கு சரியா வரும் நன்றி வணக்கம்